Jai Sairam, Jai Guru Devadatta. Akkalkot Shri Swami Samarth லீலாமிருதம் அத்தியாயம் பதினான்கு. துவாரகையில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் நாராயண தீர்த்தத்தில் இருந்து மறைந்து துவாரகைக்கு வந்தடைந்தார். அங்கு அவர் சில நாட்களுக்கு மட்டுமே தங்கியிருந்தார். யோகியின் சந்தேகங்களை தீர்த்து வைத்தல். புரே புவா என்கின்ற யோகி ஒருவர் குரு தத்தாத்திரேயரின் தரிசனத்தை பெற வேண்டும் என்கின்ற ஆர்வம் கொண்டிருந்தார். அவர் தன் கனவில் ஸ்ரீ தத்தாத்திரேயரே அவருடைய மூன்று தலைகளுடன் பார்த்தார். பின்னர் அம்மூன்று தலைகளும் மறைந்து அந்த உருவம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தராக மாறுவதைக் கண்டார். அந்த கனவில் கண்ட அதே உருவத்தை அவர் துவாரகையில் கண்டார். அவருக்கு ஆன்மீக விஷயங்கள் புரிதலில் சில சந்தேகங்கள் இருந்தன. அவர் அவற்றை ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் கேட்டார். ஸ்ரீ சுவாமி அந்த சந்தேகங்களை உபனிஷத்துக்களிலிருந்து மேற்கோள் காட்டி தீர்த்து வைத்தார். பின்னர் தன் புனிதமான கரங்களினால் அவரை தொட்டார். உடனே புரேபுவா சமாதி நிலையை அடைந்து சிறிது நேரத்திற்கு அதே நிலையில் இருந்தார். இந்த அற்புதமான காட்சிகளை துவாரகையில் உள்ள பலர் கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். துவாரகை முழுவதும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் புகழ் பரவியது. பார்வையற்றவனுக்கு பார்வை அளித்தல். துவாரகையில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை காண கூடியிருந்தவர்களில் சூர்தாஸ் என்கின்ற ஒருவனும் இருந்தான். அவனுக்கு பார்வை கிடையாது. அவனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணனை தன் கண்களால் தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஆவல் மிகுதியாக இருந்தது. புரேபுவா சூர்தாஸின் விருப்பத்தை பற்றி ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் தெரிவித்தார். உடனே ஸ்ரீ சுவாமி அவனுடைய குடிலுக்கு சென்று, சூர்தாஸ், நீ யாரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினாயோ அவர் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார் என்று கூறிவிட்டு தன் கைகளால் சூர்தாஸின் கண்களை தொட்டுவிட்டு திறந்து பார்க்குமாறு கூறினார். அப்போது சூர்தாஸுக்கு பார்வை கிடைத்துவிட்டது. சூர்தாஸ் தன் கண்களால் கருமையான நிறத்தில் இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணனை கண்டான். அவன் முழுவதுமாக திருப்தி அடைந்தான். பின்னர் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ளும் விதமாக மீண்டும் அந்த உருவத்தை பார்த்தபோது அது ஸ்ரீ சுவாமி சமர்த்தராக தெரிந்தது. அவன் அவரை பார்த்து ஆனந்த பரவசம் அடைந்து அவருடைய பாத கமலங்களில் விழுந்து நமஸ்கரித்து, சுவாமி, நான் ஒரு பிறவி குருடன். உங்களுடைய அருளினால் எனக்கு பார்வை கிடைத்தது. என்னை தயவு செய்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவித்து மோட்சம் அளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். பின்னர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவனுக்கு அவ்வாறே வரம் அளித்தார்.
ராவ்ஜிக்கு அருள் புரிதல். ராவ்ஜி வாமோரிக்கர் என்கின்ற அடியவருக்கு அருள் புரிய வேண்டும் என்று புரே புவா ஸ்ரீ சுவாமிகளை வேண்டிக் கொண்டார். ராவ்ஜி வேறு யாருமல்ல, வாமன் புவா வாமோக்கரின் தந்தையாவார். அதற்கு ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தாம் ஏற்கனவே அவரை வாரணாசியில் இரண்டு முறை சந்தித்திருப்பதாகவும் ஒரு முறை அவருடைய வயதான தாயின் நோயை குணப்படுத்தியதாகவும் இரண்டாவது முறை அவருடைய கஷ்டங்கள் சிலவற்றை தீர்த்து வைத்ததாகவும் கூறினார். அதை நினைவுபடுத்தி கொண்ட ராவ்ஜி ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தாங்கள்தான் அந்த பரபிரம்மம் என்று கூறி புகழ்ந்து கீர்த்தனைகள் பாடினார். இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், உன் மூத்த மகன் மிகுந்த ஞானியாகி தென் திசையில் முசல்மான் ஒருவன் ஆட்சி புரியும் இடத்தில் என்னை சந்திப்பான். உன் இரண்டாவது மகன் சிவபக்தனாகி பிரம்மச்சாரியாக வாழ்வான். உன் மூன்றாவது மகன் வாமன் புவா குரு சம்பிரதாயத்தை கடைபிடித்து கதா காலட்சேபம் செய்வான் என்று கூறி ஆசீர்வதித்தார். அந்த இடத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஸ்ரீ கிருஷ்ண தத்தாத்ரேய நரசிம்ம முனி என்கின்ற பெயரில் புகழடைந்தார். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.